அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. பரிந்துரை என்றால் இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணலாம், இந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிற பரிந்துரை கண்டிப்பாக இருக்காது. வரைபடம் இருக்காது. முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில், ரேஞ்ச் அடிப்படையில் சந்தையை பற்றி பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, இன்னைக்கு ஜனவரி ஒன்பதாம் தேதி நம்மளுக்கு வந்து சந்தை வந்து ஒரு நல்ல நேற்றைய இறக்கம் அப்படியே இன்னைக்கு சரி செய்தது போல் நம்மளுக்கு தோன்றுகிறது. ஹிஸ்டாரிக்கல் டேட்டா நம்ம பார்த்தோம்னா சென்ற வாரத்தோடைய ஐந்து நாட்கள் அப்படின்னு பார்த்தா இருபத்தி ஒன்று எட்நூற்றி முப்பத்தி நாலும் இருபத்தி ஒன்று ஐநூறு. நேற்று பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்தோடைய லோவை பிரேக் பண்ணியிருக்காங்க, அதற்கு அபோவ் க்ளோசிங் நடந்திருக்காங்க. அப்போ இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு முந்நூற்றி முப்பது புள்ளிகள். அப்போ முந்நூற்றி முப்பது புள்ளிகள்னா ஒரு நூற்றி அறுபத்தஞ்சு நூற்றி எழுபது புள்ளிகள் வச்சுக்கலாம். அப்போது இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி எழுபது அப்படிங்கிறது லாஸ்ட் வீக்கோட ஆவரேஜ் பாயிண்ட் அப்படிங்கிறத நம்ம கணக்கீடு பண்ணணும். அது ஒன்று. திங்கக்கிழமையோட ஹை லோ நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ திங்கக்கிழமையோட லோ, திங்கக்கிழமையோட ஹை இதுதான். அப்போ நம்மளுக்கு ஆரம்பம் அப்படிங்கிறது. அப்போ இந்த ஹையிலிருந்து நம்மளுக்கு வந்துட்டு ஒரு முந்நூறு புள்ளிகளை கழித்தால் இருபத்தி ஒன்று நானூற்றி அறுபத்தி மூணு. இதிலிருந்து ஒரு முந்நூறு புள்ளிகளை ஆட் பண்ணால் இருபத்தி ஒன்று எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டும். அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு ஆவரேஜ், ஒரு சராசரி முந்நூறு புள்ளிகளுக்கு. அதே போல் நேற்றைய ஹையுக்கும் நேற்றைய லோவுக்கும் உண்டான வித்தியாசம் அப்படின்னு பார்த்தா இரநூத்தி அறுபத்தி மூணு, ஒரு இரநூத்தி எழுபது புள்ளிகள். இரநூத்தி எழுபது புள்ளிகள்னா நம்மளுக்கு சரி பகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்மளுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு புள்ளிகள். அப்போது நம்மளுக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்மளுக்கு இம்பேக்ட் இருக்கும். அப்போது இருபத்தி ஒன்று அறநூற்றி இருபத்தி அஞ்சுக்கும் இருபத்தி ஒன்று அறநூற்றி எழுபதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்க போகுது. அப்போ நேற்றைய பிரேக் ஈவன் பாயிண்ட்டுக்கு மேலே இருக்கிறதும் சந்தைக்கு சாதகம், சென்ற வாரத்தோட பிரேக் ஈவன் பாயிண்ட்டுக்கு மேலே இருக்கிறதும் சாதகம். அப்போது இதில் இருக்கிற ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ளணும். ஓப்பன் ஹை, ஓப்பனுக்கும் லோவுக்கும் உண்டான வித்தியாசம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அப்போது இங்கே நம்மளுக்கு பதினைந்து பதினாறு புள்ளிகள் தான் நம்மளுக்கு இருக்கு. அப்போ ஓப்பன் டு லோ அப்படிங்கிறது நம்மளுக்கு இரநூத்தி ஐம்பது புள்ளி. அப்போது இது ஒரு பாக்ஸ் பேட்டர்னாக அமையணும்னா இதிலிருந்து அந்த ஓப்பன்லிருந்து மீண்டும் ஒரு இரநூத்தம்பது புள்ளிகள் அமைந்தால்தான் அதுக்கு மேலே தான் அந்த ரேஞ்ச் பிரேக் அவுட் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ இந்த லோலிருந்து ஒரு முந்நூறு புள்ளிகள் ஆட் பண்ணாலே நம்மளுக்கு இருபத்தி ஒன்று எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அப்போ அதற்கு மேலே நிலை பெறுறது தான் இங்கே மேலே ரேஞ்ச் பிரேக் அவுட். ஆனால் இருந்தாலும் அதோட தடுப்பு நம்மளுக்கு இருபத்தி ரெண்டா. ஏன்னா இங்கே கீழே என்ன ஓப்பன் இருக்கோ அதே சரி பகுதி ரிவார்டு மேலே கிடைக்கணும் அப்படின்னா அப்போ இரநூத்தம்பது புள்ளிகள் ஏன்னா இங்கே ஒரு இரநூத்தம்பது புள்ளிகள் அப்படிங்கும்போது இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு வந்துட்டு நம்மளுக்கு ஒரு மிக முக்கிய தாக்கமாக இருக்கக்கூடும் அப்படிங்கிறது இந்த இடத்துல தென்படுகிறது. இது அப்படியே பேங்க் நிஃப்டிக்கு. பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா சென்ற வாரத்தில் நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றம்பது வந்து நம்மளுக்கு ஹையாகவும், குறைந்தபட்ச தூரமாக அப்படின்னு பார்த்தா நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்றாம் இருந்தது. நாற்பத்தி எட்டாயிரம் மையப்புள்ளியாக இருந்தது. நேற்று என்ன நடந்திருக்கு அப்படின்னா கடந்த வாரத்தோட லோவை பிரேக் பண்ணியிருக்கு. நிஃப்டி பிரேக் பண்ண மாதிரி பேங்க் நிஃப்டியும் பிரேக் பண்ணியிருக்காங்க. நேற்றைய பேங்க் நிஃப்டியோட ஹையுக்கும் லோவுக்கும் பார்த்தா நம்மளுக்கு நாற்பத்தி ஏழு முந்நூற்றி எண்பத்தி ஏழுலேருந்து நம்மளுக்கு ஒரு நூற்றி பதிமூணு புள்ளிகள் நாற்பத்தேழு ஐநூறுக்கு நாற்பத்தேழு ஐநூறு டு நாற்பத்தி எட்டாயிரம் ஐநூறு புள்ளிகள். அப்புறம் இது நூற்றி ஐம்பத்தி மூ நாலு புள்ளிகள். அப்போது நூற்றி ஐம்பத்தி நாலு ஐநூறு நூற்றி பதிமூணு, அப்போது ஏழு ஆறு எழுநூற்றி அறுபத்தி ஏழு புள்ளிகள் நேற்று. அப்போ இதோட ஆவரேஜ் பாயிண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் முந்நூற்றி எண்பது புள்ளிகள், முந்நூற்றி எண்பதில் முந்நூற்றி எண்பது பக்கமாக வரும். அப்போது முந்நூற்றி எண்பது புள்ளிகள்னால் இந்த லோலிருந்து நாற்பத்தி ஏழு முந்நூற்றி எண்பத்தி ஏழுலேருந்து முந்நூற்றி எண்பது புள்ளிகளை நம்ம ஆட் பண்ணால் நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு. இப்போ நாற்பத்தி ஏழு எழுநூற்றி அறுபத்தி ஏழுக்கு மேலே இருக்கிறதும் சென்ற வாரத்தோட ஆவரேஜ் பாயிண்ட் நிஃப்டி வந்துட்டு ஆவரேஜ் பாயிண்ட்டுக்கு மேலே இருக்குது, பேங்க் நிஃப்டி வந்து ஆவரேஜ் பாயிண்ட்டுக்கு கீழே இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த கணக்கீடை நம்ம எடுத்து பார்க்க வேண்டும். இப்போ சந்தை வந்துட்டு நிஃப்டி புள்ளி எண்பது புள்ளிகளும் பேங்க் நிஃப்டி புள்ளி எண்பத்தி ஏழு இருக்காங்க. இப்போது அடுத்து ஃபியூச்சரை போய் நம்ம பார்க்க வேண்டும். இப்போது நிஃப்டி இருபத்தி ஏழு அறநூற்றி தொண்ணூற்றி ஏழு இருக்காங்க, ஃபியூச்சர் வந்து இருபத்தொன்று எழுநூற்றி எழுபத்தொன்று இருக்கிறாங்க. நிஃப்டியோட ஏற்றத்தை விட ஃபியூச்சரோட ஏற்றம் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு லோலிருந்து இந்த ஏற்றம் கிடைத்திருக்கிறதுனால ஒரு ஷார்ட் கவரிங் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருந்திருக்கு அப்படிங்கிறது தெரியுது. அப்போது ஷார்ட் கவரிங் நடந்திருக்கு அப்படிங்கும்போது காலை செல்லடித்தவர்கள் பை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம்னு அர்த்தம். புட் ஆப்ஷன்ஸை வந்துட்டு ப்ராஃபிட் புக்கிங் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. இப்போ அட்டவணை என்ன வருதுன்னா நம்மளுக்கு இருபத்தி ஏழு அறநூறு புட் எழுநூறு கால் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஏழு எழுநூறு புட் இருபத்தி சாரி இருபத்தொன்று எழுநூறு புட் இருபத்தொன்று எழுநூறு கால் கொடுத்துருக்காங்க. அப்போ சந்தை இருபத்தி ஒன்று எழுநூறுக்கு அதிகமாக இருக்கிறது ஒரு லாஜிக், இருபத்தொன்று எழுநூறுக்கு கீழே இருக்கிறது லாஜிக். அப்போ இருபத்தொன்று எழுநூறு மையமாக இருக்க போகிறாங்க. அப்போ இருபத்தி ஒன்று எழுநூறு காலுக்கும் புட்டுக்கும் அறநூறு காலுக்கும் அதை மன்னி மன்னிக்கும் இருபத்தி ஒன்று அறநூறு புட்டுக்கும் இருபத்தொன்று எழுநூறு காலுக்கும் மையம் இருபத்தொன்று அறநூற்றி ஐம்பது. அப்போ இருபத்தொன்று அறநூற்றம்பது என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கணும்.
இருபத்தி ஒன்று அறநூற்றி ஐம்பது கால் புட் ஜனவரி பதினொன்றாம் தேதி அடிப்படையில் நம்மளுக்கு இப்போ தற்போது நூற்றி நாற்பது ரூபா ஹை வச்சுருக்காங்க. இப்போ நூற்றி நாற்பது ரூபா ஹை அப்படின்னா இந்த நூற்றி நாற்பது ரூபாய் கட கடக்கிறதா இல்லையா அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. கடக்கும் வரை சந்தை இருபத்தி ஒன்று எழுநூற்றி தொண்ணூறுக்கு அபோவ் செல்லக்கூடிய வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு அர்த்தம். இருபத்தொன்று அறுநூத்தம்பது புட் நூற்றி பதினாலு ரூபாய் வச்சுருக்காங்க ஹை. அப்போ இதனால என்ன அர்த்தம்னா இருபத்தி ஒன்று ஐநூற்றி எண்பத்தி மன்னிக்கவும் முப்பத்தி நாலு அப்படிங்கிறது. அப்போது இருபத்தொன்று ஐநூற்றி முப்பத்தி நாலுக்கும் இருபத்தொன்று எழுநூற்றி தொண்ணூறுக்கும் வா இம்பேக்ட். அப்போது இதற்குள்ள வித்தியாசம் அப்படின்னு பார்த்தா இரநூத்தி அறுபது புள்ளிகள் இருக்கு. அப்போ இப்போ சரி பகுதினா நூற்றி முப்பது புள்ளிகள். அப்போது நம்மளுக்கு இதிலிருந்து நூற்றி முப்பது புள்ளிகளை நம்ம ஆட் பண்ணோம்னா இருபத்தி ஒன்று அறநூற்றி அறுபத்தி நாலு அப்படிங்கிற இடம் மிக முக்கிய புள்ளியாக இருக்க போகிறது. இப்போ க்ளோசிங் அப்படின்னு எடுத்துகிட்டு இருபத்தொன்று அறநூற்றம்பது கால் நேற்றைய க்ளோசிங் ஐம்பத்தி மூணு ரூபா அப்படின்னா இருபத்தி ஒன்று எழுநூற்றி மூணு அப்படிங்கிறது முக்கிய தடுப்பு. இருபத்தொன்று அறநூற்றம்பது புட் நூற்றி எழுபத்தி மூணு ரூபா ப்ரீவியஸ் க்ளோஸ்னால இருபத்தி ஒன்று நானூற்றி எழுபத்தி ஏழு அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு முக்கிய இடமா இருக்க போகுது. அப்போ இதற்கும் இதற்கும் உண்டான தொலைவு அப்படின்னு பார்த்துட்டா இது வந்துட்டு இரநூறு, அதுக்கப்புறம் மூணு இருபத்தி மூணு புள்ளிகள். அப்போ இரநூத்தி இருபத்தி ஆறு டிவைட் பை டூ போட்டால் நூற்றி பதிமூணு புள்ளிகள். அப்போ இதிலிருந்து நூற்றி பதிமூணு புள்ளிகளை நம்ம ஆட் பண்ணணும். அப்போ இருபத்தி ஒன்று ஐநூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு வருகிறது. அப்போ இருபத்தொன்று ஐநூற்றி தொண்ணூறும் இருபத்தொன்று அறுநூத்தி அறுபத்தி நாலும் ரொம்ப முக்கிய இடமாக கருதப்படும். இன்னைக்கு சந்தையோட லோ என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கணும். இப்போ சந்தையோட லோ இருபத்தொன்று ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு. நம்ம இருபத்தொன்று ஐநூற்றி தொண்ணூறு பார்த்தோம். இருபத்தொன்று எழுநூற்றி பன்னெண்டு ஹை விட்டுருக்காங்க. இருபத்தி ஒன்று எழுநூற்றி நாலு பார்த்துருக்கோம். அப்போது சந்தையோட தாக்கம் அப்படிங்கிறது இது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான இடமாக கருதப்படும். இப்போ ஓப்பன் டு லோ அப்படிங்கிறது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது புள்ளிகள் இருக்காங்க. ஓப்பன் டு ஹை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு அதுவும் அறுபது புள்ளிகளாக இருக்கிறது. அப்போது இதற்கு அபோவ் இருந்தாலும் ரேஞ்ச் பிரேக் அவுட் கிடைக்கும், இதற்கு பிலோ இருந்தாலும் ரேஞ்ச் பிரேக் அவுட் கிடைக்கும். ஒரு நூற்றி இருபது புள்ளிகள். அதனை சற்று நிதானமாக பாருங்கள். அடுத்து பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டி வந்து ஓப்பன்லேருந்து ஒரு நூற்றி பத்து புள்ளிகள் கீழே போயிருக்காங்க. ஓப்பன்ல இருந்து இரநூத்தி முப்பது புள்ளிகள் மேல் நோக்கி போயிருக்காங்க.
அடுத்து பேங்க் நிஃப்டி ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைட் வாலிட்டி நிஃப்டிக்கு பார்த்துக்கலாம். சற்று கொஞ்சம் கால் சைடு வந்துட்டு இம்ப்ளைட் வாலிட்டி அதிகரித்தது போல் தோன்றுகிறது. இது நீங்கள் ஒப்பீடு பண்ணி நேற்றைய இதற்கும் இன்றைக்கி ஒப்பீடு பண்ணி நீங்கள் சொல்லுங்கள் ஃபீட்பேக்காக. அடுத்தது பேங்க் நிஃப்டியோட ஃபியூச்சர்ஸை நம்ம பார்க்கணும். பேங்க் நிஃப்டி ஃபியூச்சர்ஸ் வந்து நாற்பத்தேழு எட்நூற்றி பன்னெண்டு. இப்போ லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் நாற்பத்தெட்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. அப்போ ஒரு இரநூறு புள்ளிகள் பிரீமியத்தில் இருக்குது. அதுக்கு அடுத்தடுத்த ஸ்ட்ரைக்கும் நல்லா ஒரு அடுத்தடுத்த கான்ட்ராக்டும் நம்மளுக்கு பிரீமியத்தில் இருக்குது. அட்டவணை என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கணும். நாற்பத்தேழாயிரத்தி எட்நூறு கால், நாற்பத்தெட்டாயிரம் கால், நாற்பத்தேழு எழுநூறு கால், நாற்பத்தேழு எழுநூறு புட் கொடுத்துருக்காங்க. இப்போ சந்தை நாற்பத்தி ஏழு எழுநூறு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எழுநூறுக்கு மேல் இருப்பதும் எழுநூறுக்கு கீழ் இருக்கும் லாஜிக் அடிப்படையாக அப்படியே வரும். நாற்பத்தேழு எழுநூறு கால் ஆப்ஷன் படி முந்நூற்றி முப்பத்தைந்து ரூபாய்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. நாற்பத்தி ஏழு எழுநூறு புட்டு நம்மளுக்கு இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா முந்நூறுரூவா வச்சிட்டாலும் கூட நாற்பத்தி ஏழு நானூறு அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு சரி பகுதியாக இருக்குது. இப்போ நாற்பத்தேழு எழுநூறு கால் நம்மளுக்கு நூற்றி இருபத்தி நாலு நாற்பத்தி ஏழு எட்நூற்றி இருபத்தி நாலும், நாற்பத்தேழு எழுநூறு புட்டு நம்மளுக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி நானூறுரூவாய்னு வச்சுட்டாலும் கூட நாற்பத்தி ஏழு முந்நூறும் இம்பேக்டட் ஜோனாக இருக்கும். அப்போ நாற்பத்தேழாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலுக்கு மேலே சந்தை இருப்பதும் அதற்கு கீழே இருப்பதும் நாற்பத்தேழு எழுநூறுக்கு மேலே இருப்பதும் கீழே இருப்பதும் சந்தையோட தாக்கத்தை மாற்றக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இம்ப்ளைட் வால்ட்டி என்னன்னு பார்க்கணும். நம்மளுக்கு ஒரு பதினைந்து பக்கமாக இருந்தது நேற்று. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கால் சைடும் கொஞ்சம் பதினெட்டு இருக்குது, புட் சைடும் பதினெட்டு இருக்குது. கொஞ்சம் இம்ப்ளைட் வால்ட்டி கொஞ்சம் அதிகரித்தது போல் தோன்றுகிறது. அதனால் வந்துட்டு ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கும் நம்ம நினைக்காத ஒன்று நடப்பதற்கும் கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் சந்தையில் ஜாக்கிரதையாக வியாபாரம் செய்யுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.